புலிப்பல் கடத்தியதாக உடுமலை வனத்துறை அலுவலகத்திற்கு விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்டவர் தற்கொலை செய்து கொண்டதாக செய்தி வெளியான நிலையில் அவர் கழிப்பறையில் தூக்கிட்டுக் கொண்டதாக வெளியான புகைப்படம் சந்தேகத்தை ஏற்படுத்துவதாக அவரின் குடும்பத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர். திருப்பூர் மாவட்டம் உடுமலை மேல் குருமலை பகுதியில் வசிக்கும் பழங்குடியினரான மாரிமுத்து கடந்த 30ஆம் தேதி உடுமலையிலிருந்து மூணாருக்கு சென்ற பேருந்தில் பயணம் மேற்கொண்டுள்ளார். அப்போது பேருந்தில் சோதனை செய்த கேரள மாநில வனத்துறை மாரிமுத்துவிடம் புலிப்பல் இருந்ததாக கூறி கைது செய்து தமிழக வனத்துறையிடம் ஒப்படைத்துள்ளனர். விசாரணை கைதியாக காவல் நிலையத்தில் இருந்தவர் திடீரென தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக வனத்துறை கூறியது. இதனை ஏற்க மறுத்த அவரது குடும்பத்தினர் வனத்துறை காவலர்கள் தாக்கியதால் மாரிமுத்து உயிரிழந்ததாக கூறி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில் வனவர் நிமல், வனக்காவலர் செந்தில்குமார் ஆகிய இருவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் மாரிமுத்து தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட கழிவறையும் அதிலுள்ள ஷவரில் கட்டப்பட்டிருந்த அவரது வேட்டியின் புகைப்படங்களும் வெளியாகியிருந்தது. இந்த படத்தில் உள்ளது போல தற்கொலை செய்து கொள்ள வாய்ப்பில்லை என்றும் போலியான வழக்கை பதிவிட்டு சித்திரவதை செய்து அவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக பழங்குடியின அமைப்புகள் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர்.